Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம martial universe season one episode one தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த எபிசோட் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாவ்தியா ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஸோ ஆக்சுவலாக ஷாவ்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவன்லி பீஸ்ட் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ இதை யார் தோர்த்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த மக்களை இதை துரத்திக்கிட்டு இருக்காங்க. அது கையில வந்து ஒரு ட்ரெஷர் அப்படிங்கிறது இருக்கு. அது வேணும்னு சொல்லிட்டு துரத்திட்டு இருக்காங்க. என்ன ட்ரெஷர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு ஸ்டோன். ஆனால் இது யார்கிட்டயாவது கொடுக்குமா? சத்தியமாக கொடுக்கவே கொடுக்காது. அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கு. ஆனால் இவனுங்க விரட்டி வந்துகிட்டே இருக்கானுங்க. அவனுங்க என்ன சொல்றானுங்க, நீ எங்கே போனாலும் உன்னால் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்றானுங்க. இதுவும் பார்க்குது, ரைட்டு, இதுக்கு மேலே நம்மளால் தப்பிக்க முடியாது போல தெரியுது, சரி என்னால் அனுபவிக்க முடியல அப்படின்னா எவனுக்குமே நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்குது. ஸோ ஷாவ்தியா என்ன பண்ணுது, அந்த இடத்துல தன்னோட உயிர் அப்படிங்கிறத சாக்ரிஃபைஸ் பண்ணுது. அந்த ஒரு ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே எங்கேயோ விழுந்துடுதுப்பா. அந்த ஸ்டோனுக்குள்ளே இப்போ ஷாவ்தியோட ஸ்பிரிட் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அடுத்த ஓனரை தேடி அந்த ஒரு கல் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ரொம்ப சின்ன பையனா இருக்கான். அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா குடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது இவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோர்னமெண்ட்ல தோத்து போயிருப்பாருங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே இவர் என்ன சொல்லுவாங்கன்னா, இவன் ஒரு குப்பை, இவன் ஒரு வேஸ்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம ஹீரோ என்ன சொல்றான், அப்பா நீ எல்லாம் வேஸ்ட் கிடையாதுப்பா, அந்த லில்லாங் தேன் தான் வந்து அந்த மாதிரி பண்ணிட்டான், அவன் தான் கெட்டவன் அப்படின்னு பேசுறான். இவர் என்ன சொல்றாரு, அவன் பேரை சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவத்தையுமே இந்த சின்ன பையன் மேல காட்டுறாருப்பா. குழந்தைக்கு என்ன தெரியும்? அவன் என்ன பண்றான், அங்க இருந்து சோகமா ஓடி போயிடுறான். அவங்க அப்பாவை வந்து வேஸ்ட் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, இவனுமே வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே நீ ஒரு வேஸ்ட், உங்க குடும்பமே ஒரு குப்பை. ஸோ சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி திட்டுகள்லாம் வாங்கி தான் இவன் வந்து வளர்ந்துகிட்டு இருக்கான். இப்போ ஓரளவுக்கு பெரியவனா ஆயிட்டான். ஆனாலுமே சண்டை அப்படிங்கிறது நிக்கலைங்க. இன்னுமே என்ன சொல்றானுங்க, நீ ஒரு குப்பை, உங்க அப்பா ஒரு தண்டம், நீ ஒரு தண்டம், அவனும் வேஸ்ட்டு நீயும் வேஸ்ட்டு, உங்களுக்கெல்லாம் சண்டை போடவே தெரியாது அப்படிங்கிறாங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரியே நம்ம ஹீரோக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சண்டை அப்படிங்கிறது போட வரல. அவனுமே எவ்வளவோ ட்ரை பண்ணுறான். இருந்தாலும் இவனுங்க கிட்ட அடி அப்படிங்கிறத வாங்கிடுறான்ப்பா. வாங்கிட்டு அங்கேருந்து மலையிலேருந்து கீழே விழுந்துடுறான். விழுந்தவனுக்கு பயங்கரமாக அடிபட்டுடுது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரத்தம் அப்படிங்கிறது ஒழுகும் இல்லையா, அது அப்படியே ஒழுகி போய் அந்த ஸ்டோன் இருக்கு, அந்த ஸ்டோன் மேலே படுது. பட்ட உடனே அந்த ஸ்டோன் ஆக்டிவேட் ஆகுது. அங்கே இருக்க பாறை அப்படிங்கிறது உடையுது. அது உடஞ்ச உடனே நம்ம ஹீரோ உள்ளுக்குள்ள விழுறான். கீழே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கு. அந்த தண்ணியில இவன் அப்படியே உள்ளுக்குள்ள போய்கிட்டே இருக்கும்போது இவனை ஃபாலோ பண்ணிட்டு அந்த கல் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கு. இப்போ என்ன நடந்தது அப்படிங்கிறத காட்டுறாங்கப்பா. ஒரு ஃபேமிலி டோர்னமெண்ட் அப்படிங்கிறது நடக்கும். இந்த ஒரு டோர்னமெண்ட்ல இவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இவங்க எல்லாமே வந்து அவுட்டர் பிரான்ச்சை சேர்ந்தவங்க. இந்த டோர்னமெண்ட்டை ஜெயிச்சாங்கன்னா இன்னர் பிரான்ச்சுக்கு போய் சேர்ந்துடலாம். அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஜீனியஸ்னு சொல்ற அளவுக்கு திறமை இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் தான். ஆனா இந்த ஒரு டோர்னமெண்ட்ல அவர் யாரை எதிர்த்து சண்டை போறாரு தெரியுமா? லின்லாங் தேன் எதிர்த்து தான் சண்டை போறாரு. அப்ப அவனுக்கு பதினஞ்சு வயசு. இந்த பதினஞ்சு வயசுலேயே அவன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்திருக்கான். அவன் வந்து இன்னர் ஃபேமிலியிலேருந்து வரான். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரகன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. சண்டை அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. இவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணலான்னு போறாரு. லின்லாங் தேன் ஒரே அட்டாக் தாங்க பண்றான். அந்த ஒரு அட்டாக்ல அவருடைய மொத்த கல்டிவேஷனுமே அவன் அழிச்சிட்டான். அதுக்கப்புறம் எங்க மனுஷன் கல்டிவேட் பண்றது, அவ்வளவுதான். இதனாலதான் இவரை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே குப்பை குப்பை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா லின்லாங் தேன் உடம்புல என்ன இருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இவனுக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு, எப்படியாவது நான் ஸ்ட்ராங் ஆகணும், எப்படியாவது சண்டையில ஜெயிக்கணும், இது மட்டும் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
அந்த கல் ஆக்டிவேட் ஆகுது, பயங்கரமான ஒளி அப்படிங்கிறது வருது. கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகுதுன்னா இவன் கண் முழிச்சு பார்க்குறான். நான் எப்படி இங்கே வந்தேன், இது என்ன இடம், இது என்ன என் கைக்குள்ள என்னமோ இருக்கு, ஆஹா என்னடா இது, இது எப்படி என் கைக்குள்ள போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கான். சரி ஓகே வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தவன் மறுபடியும் கையே பார்த்துக்கிட்டு இருக்கான். இது என்னது, இது என் கைக்குள்ள எப்படி வந்தது, இதை நான் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த டைம்ல இவனோட சிஸ்டர் ஒருத்தி வராப்பா. இவளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பாடியில் ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கு. இந்த பாய்சன் பாடி பார்த்துருக்கோம் இல்லையா, அதே மாதிரி இவளுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ இவ எதுக்காக வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சண்டை நடந்ததுல அந்த இன்ஃபர்மேஷன் போயிருக்கு இவளுக்கு. அதனால தான் ஐயோ இவனுக்கு அடிபட்டிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கா. ஆனால் அந்த ஸ்டோனுடைய பவரால் என்ன ஆச்சு, இவனோட அடி எல்லாமே சரியாயிடுச்சு. நம்ம ஹீரோ கிட்ட அந்த பசங்க சண்டை போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபேமிலியும் நம்ம ஹீரோட ஃபேமிலியுமே வந்து ஒரு காலத்தில் க்ளோஸாக தான் இருந்திருக்காங்க. அவங்க அப்பா அந்த சண்டையில தோத்து போனதுக்கு அப்புறமா தான் இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிறது நடந்திருக்கு. சரி பரவாயில்ல விடு, இதெல்லாம் பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இவன் என்ன சொல்றா, நாளைக்கு நான் மவுண்டனுக்கு போக போறேன், அங்க இருந்து நாளைக்கு மூலிகைகள் எடுத்துட்டு வர போறேன், அதுல பாதி வந்து நான் அப்பாவுக்கு கொடுக்க போறேன், மீதி பாதி வந்து உனக்கு கொடுக்க போறேன், நீ வந்து நல்லா ட்ரெயின் பண்ணி ஸ்ட்ராங் ஆகி அவனை அடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. சரிம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் பாத்துக்கலாம், நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்றான். அமுச்சு விட்டு இவன் யோசிக்கிறான், இந்த கல் என்ன அப்படிங்கறத இன்னைக்கு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். நான் கூட யோசிச்சேன் இன்னைக்கு இவன் இந்த மிஸ்ட்ரியை கண்டுபிடிச்சிருவான்டா அப்படின்னு நினைச்சேன். பக்கி பயபுல கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கு. ஆனா தூக்கத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு கல் ஆக்டிவேட் ஆகுது. இவன் என்ன யோசிக்கிறான், என்னடா நான் தூக்கத்துல இருந்தா கூட இந்த கல்லெல்லாம் தெரியுது கண்ணுக்கு, அது வேற பல பலன்னு இருக்கு, அதுல என்னென்னமோ எழுத்துக்கள்லாம் இருக்கு, என்னது இது ஒன்றும் புரியலேன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப அவன் வந்து ஒரு ஸ்பேஸ்க்குள்ள போறான். இது என்ன ஸ்பேஸ்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கான். எதிர்க்க இவனை மாதிரியே ஒரு உருவம் கிட்டத்தட்ட ஜெராக்ஸ் காப்பி எடுத்த மாதிரியே வந்து நிக்குது. அது என்ன பண்ணுது, இவனை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ இவனுக்கு வேற வழி இல்லாம என்ன பண்றான், அது கூட சண்டை அப்படிங்கிறத போட ஆரம்பிக்கிறான். ஆனா இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது இது லிட்டரலா வந்து ஒரு ட்ரைனிங் அப்படிங்கிறது இவனுக்கு இப்பதான் புரியுது. ஸோ இவனோட உடம்பும் ஸ்ட்ராங் ஆகிறது இவனால் நல்லாவே உணர முடியுது. ஸோ இவனுக்கே தெரியாம ட்ரைனிங் அப்படிங்கிறத பண்ணிட்டு இருக்கான் இவன். இப்போ என்ன ஆகுது, விடிஞ்சிடுச்சு. ரூமே வந்து பார்த்தீங்கன்னா அலங்கோலமா இருக்கு. பக்கி பாய்புல மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொம்புல படுத்துக்கிட்டு இருக்கான் குரங்கு மாதிரி. அப்பவுமே கையை காலை ஆட்டிக்கிட்டே இருக்கான். பொதக்கட்டின்னு கீழே விழுந்துருவானா. ஐயோ என்ன ஆச்சு எனக்கு, என்ன வீடே எப்படி இருக்கு, நைட்டு நடந்தது கனவா, நான் என்ன தூக்கத்துல ஏதாவது நடந்தனா ஒன்றும் புரியலையே அப்படிங்கிறான். அப்போ இவனோட தங்கச்சி கத்துற சத்தம் அப்படிங்கிறது கேட்குது. என்னடா அப்படின்னு பார்த்தா ஒரு மூணு பேரும் அவன் தங்கச்சி கிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்காங்கப்பா. இதுக்கு முன்னாடி இவனை அடிச்சவங்க தான். அவனுங்க என்ன சொல்றானுங்க, நீ என்ன ஹெர்ப்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போற, எங்க எடுத்துட்டு போற, உன் அப்பா ஒரு வேஸ்ட்டு, உன் அண்ணன் ஒரு வேஸ்ட்டு, எதுக்கு இதெல்லாம் எடுத்துட்டு போற, என்கிட்ட கொடுத்துட்டு போ அப்படிங்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா வேகமா ஓடி வந்து அவன் மேல பொத்துன்னு இடிச்சிருவானா. அடிச்சு காப்பாத்துவான்னு பார்த்தா இடிச்சு காப்பாத்துறாங்க. அவன் கீழே விழுந்தவன் மேல எந்திரிச்சு கேட்கறான், ஏண்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எங்ககிட்ட அடி வாங்கிட்டு போனேன், என்ன அதுக்குள்ள உனக்கு தைரியம் வந்துருச்சா, வாங்கினது பத்தலையா, இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படிங்கிறான். இந்த பொண்ணு என்ன சொல்றா, லிங்கம் கிட்ட நம்ம போயிடலாம் ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்றா. ஆனா இவன் என்ன சொல்றான், இல்ல இல்ல இன்னைக்கு இவங்களை அடிச்சே தீரணும்னு சொல்லிட்டு சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறான்ப்பா. ஸோ ஆப்போசிட்ல இருக்கவன் என்ன நினைச்சுக்கிறான், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அடி வாங்கிட்டு போன அதே பையன் தானே, இன்னைக்கு வச்சு செஞ்சிடறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடிக்கிறான். அடிச்ச உடனே தான் தெரியுது இவனுடைய பாடி ரிஃபைன்மெண்ட் அப்படிங்கிறது லெவல் ஃபோருக்கு போயிருக்கு.
அவனா சொல்றான், டே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் லெவல் டூல இருந்த, எப்படா அதுக்குள்ள லெவல் ஃபோருக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அவனுக்கே தெரியாது. அவனை கேட்டா நம்ம ஹீரோ பாக்குறான், யாரை பாத்துறா குப்பன்னு சொன்னா இன்னைக்கு நீயா நானா பாத்துடலாம் வாடான்னு சொல்லிட்டு சண்டை அப்படிங்கறத போட ஆரம்பிக்கிறாங்க. இங்க தான் இந்த எபிசோட் அப்படிங்கிறது முடியுது. இந்த சண்டை எங்க போய் முடிஞ்சது அப்படிங்கறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.